நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒரு நிமிஷம் கண்களை மூடி இந்த நாளை கொடுத்த என் தேவாதி தேவனுக்கு நாம் நன்றி செலுத்துவோமா? எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, அப்பா, இந்த சாயந்தர வேலையில் கூட அப்பா நாங்கள் எல்லாம் வேலையெல்லாம் முடிச்சிட்டு அப்பா உம்முடைய சமூகத்தில் வந்து நிற்கிறோம். நாங்கள் ரொம்ப பலவீனங்கள் தான் ஆண்டவரே. உம்முடைய வார்த்தையை கேட்கும்படி நாங்கள் வந்திருக்கிறோம் ஏசப்பா. பேசுகிறது நான் அல்ல, நீர் என்னை மறைத்து நீர் வெளிப்படும்படியாக ஜெபிக்கிறேன் அப்பா. நீங்கள் பேசுங்க, நாங்கள் கேட்கிறோம் அப்பா. நீர் மாத்திரம் மகிமைப்படும்படியாக ஜெபிக்கிறேன். எல்லா துதி கன மகிமை எல்லாவற்றையும் உமக்கு ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் மூலம் ஜெபக்கேளும் என் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். ஹல்லேலூயா. இந்த வாய்ப்பை கொடுத்த கர்த்தாதி கர்த்தருக்கு நன்றி செலுத்துகிறேன். இரண்டாவதாக ஐயாவுக்கும் அம்மாவுக்கும் நன்றி செலுத்துகிறேன். கிறிஸ்துவ வாழ்க்கையின் சவால்களில் இனிமையான தண்ணீர் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எனக்கு கொடுத்துருக்கிற தலைப்பை நம்ம பார்க்குறோம். இனிமையான தண்ணீர் அப்படின்னா என்னது? நம்ம குடிக்கிற தண்ணி தானே இனிமையான தண்ணீர்னா. நல்லா இருக்கிற தண்ணி நம்ம நம்ம குடிக்கிற தண்ணி நல்லா இருக்கிற தண்ணி, நல்லா இல்லாத தண்ணி அப்படி தான் நம்ம சொல்லுவோம். உப்பாக இருந்தால் குடிக்க மாட்டோம், மினரல் வாட்டர் வாங்கி தான் நம்ம குடிக்கிறோம், அப்படி தானே? அதுதானே இனிமையான தண்ணீர். முடிஞ்சிச்சுல்ல டாப்பிக்கு. ம் சரி, நமக்கு கொடுத்த அதிகாரத்தில் பார்க்கலாம். யாத்திராகமம் பதினஞ்சாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனம் வாசிக்கலாமா?
பின்பு மோசே இஸ்ரவேல் ஜனங்களை சிவந்த சமுத்திரத்திலிருந்து பிரயாணப்படுத்தினான்.
ம் பின்பு மோசே இஸ்ரவேல் ஜனங்கள் என்ன பண்ணாரா?
அவர்கள்
வழி நடத்தின்னு வந்தார்.
அவர் அவர்கள் சூர் வனாந்திரத்திற்குப் புறப்பட்டுப்போய் மூன்று நாள் வனாந்திரத்தில் தண்ணீர் கிடையாமல் நடந்தார்கள்.
அப்போது அவங்க சமுத்திரத்தின் வழியாக நடந்து வரும்போது மூன்று நாளாக அவங்களுக்கு என்னவே இல்லையா, தண்ணியே இல்லையா. அவங்க நடந்து வந்த பாதை எப்படி தெரியுமா இருக்கும்? ஃபுல்லாக போகிற வழி எல்லாமே கடை, ஜூஸ் கடை எல்லாமே வச்சுருப்பாங்களா? அந்த இடத்துல எதுவுமே இருக்காதுல்ல. அங்கே இருக்குது அவங்க நடந்து வந்த பாதை எப்படி இருக்கும்னா ஒரு பாலைவனம் மாதிரி இருக்குமா. அந்த இடத்துல என்ன பண்ணாங்களா, மூன்று நாள் என்ன பண்ணாங்க, பிரயாணப்பட்டு நடந்து வந்துட்டே இருந்தாங்க. அப்போ வரும்பொழுது எல்லோரும் மூணு நாளாக தண்ணி குடிக்கலைன்னா உயிர் வாழ முடியுமா? ஆனால் ஏசப்பா நினச்சா என்ன பண்ண முடியும்? உயிர் வாழ முடியும் நம்மளால். ஏன்னா அவர் நம்ம எல்லாருக்கும் தகப்பன். அவர் நினச்சா எல்லாமே ஆகும், அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும். ஆனால் அவங்க என்ன பண்ணாங்க, மூன்று நாள் பிரயாணப்பட்டு நடந்து வராங்க. அப்போது இருபத்தி மூணாவது வசனம் வாசிக்கலாமா?
அவர்கள் மாராவிலே வந்தபோது மாராவின் தண்ணீர் கசப்பாயிருந்ததினால் அதைக் குடிக்க அவர்களுக்குக் கூடாதிருந்தது.
அவங்க வந்து என்ன பண்ணாங்களாம், மாறாவின் தண்ணீர். அப்போ அவங்க நடந்து பிரயாணப்பட்டு நடந்து வந்துனே இருக்கும் பொழுது ஏசப்பா என்ன பண்ணார், ஒரு நதியை காமிச்சார். அப்போ என்ன பண்ணாங்க, எல்லாருக்குமே சந்தோஷமாயிடுச்சு. என்ன இருக்குன்ட்டு, தண்ணி இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே ரொம்ப சந்தோஷம். ஏன்னா மூணு நாளாக தண்ணி குடிக்கல, அதனால எல்லாருமே ரொம்ப சந்தோஷமாயிட்டாங்க. அப்போ போயிட்டு அந்த தண்ணியை குடிக்கும்பொழுது என்ன ஆச்சான், அப்படியே கசப்பாக இருந்துதான். அந்த தண்ணீரை குடிக்க முடியலையா, ரொம்ப கசப்பாக இருந்ததாம். உடனே மோசேயை பார்த்து எல்லா ஜனங்களும் என்ன பண்ணாங்களாம், முறுமுறுச்சாங்களாம். அந்த கசப்பு தான் நம்மளுடைய வாழ்க்கை. நம்மளுடைய வாழ்க்கையில் இன்றைக்கி நாம் நானும் கூட எவ்வளோ கசப்பில் நின்று கொண்டு இருக்கிறோம். ஆமீன். பிள்ளைகள் நிமித்தமாய், கடன் பிரச்சனைகள் நிமித்தமாய், வியாதி நிமித்தமாய் இன்றைக்கி நம்ம என்ன பண்ணியிருக்கிறோம், கசப்பில் இருக்கிறோம். யாருமே கசப்பில் இல்லைன்னு சொல்லவே முடியாது. எல்லாரும் கசப்பான வாழ்க்கையில் தானே வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். யாருமே இனிமையான வாழ்க்கையில் வாழலையே. எல்லாருக்குமே ஒரு ஒரு குறை இருக்கும். ஆனால் ஆண்டவர் என்ன பண்ணுறாரு, அந்த கசப்பை நீக்கி நம்மளுக்கு இனிமையான தண்ணீர் தர அவரால் ஆகும். இப்போ நம்ம குழந்தைங்களுக்கு வந்து நான் மோஸ்ட்லி அப்படி தான் செய்வேன். பசங்களுக்கு வந்து மாதத்தில் ஒரு டைம் நான் வேப்பிலை அரைச்சி ஊற்றிடுவேன், சரியாக சாப்பிட்லன்னா. அது எவ்வளோ கசக்கும். அப்படி நம்ம வேப்பிலை ஊற்றிட்டு பிறகு தான் அந்த நம்ம சர்க்கரை வைப்போம். ஆனால் நம்ம ஏசப்பா தண்ணிக்கு அடியில் என்ன வச்சிட்ருக்காரு, இனிப்பு வச்சிட்ருக்காரு. ஆனால் நம்ம தேடும் பொழுது அது கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து கசப்பை வந்து இனிப்பாக மாற்ற அவரால் ஆகும். அப்படி தானே? கர்த்தர் தாமே வசனங்களை ஆசீர்வதிப்பார். அப்படி மாறாவின் தண்ணீரை வந்து மதுரமாக மாற்றினார். அப்படியா நம்ம கசப்பான வாழ்க்கையில் அவர் தேடும் பொழுது நம்மளுடைய வாழ்க்கையை அவரால் இனிமையாய் மாற்ற முடியும். அப்படியா? இருபத்தி நாலாவது வசனம் வாசிக்கலாமா?
அப்பொழுது ஜனங்கள் மோசேக்கு விரோதமாய் முறுமுறுத்து, என்னத்தைக் குடிப்போம் என்றார்கள். மோசே கர்த்தரை நோக்கிக் கூப்பிட்டான். அப்பொழுது கர்த்தர் மோசேக்கு ஒரு மரத்தைக் காண்பித்தார். அதை அவன் தண்ணீரில் போட்டவுடனே அது மதுரமான தண்ணீராயிற்று. அவர்.
அப்படிதான் நம்மளும் கூட நம்ம ஏசப்பாவை நோக்கி கூப்பிடும் பொழுது எப்போல்லாம் நம்ம நோக்கி கூப்பிடுறோமோ அதே போல் மோசேக்கு ஒரு மரத்தை காண்பிச்சது போல் நம்மளுக்கும் ஒரு மரத்தை காட்டுவார். காட்டுவாரா காட்ட மாட்டாரா? காட்டுவார். அப்போ அந்த தண்ணீர் அவ்வளோ கசக்கும் பொழுது என்ன பண்ணார் அந்த இடத்துல? அப்போ தான் அவர் சொல்லும் பொழுது தான் வந்து மரம் உருவாயிருக்குமா என்ன? அவருக்கு தெரியும்ல முன்னாடியே, அந்த மரம் அங்கே இருக்கும், தண்ணி அங்கே இருக்கும், அந்த மரக்கிளையை நீ வெட்டி போடு. வெட்டி போட்ட உடனே அந்த தண்ணீர் எப்படி ஆச்சா? அவ்வளோ ஒரு தேனை போல் இருந்துச்சாம், மதுரமாக இருந்துச்சாம். அப்படி தான் நம்ம அவரை தேடும் பொழுது நம்மளுடைய வாழ்க்கை கூட மதுரமாக மாற்ற அவரால் ஆகும். நான் அதிகமாக நான் கூட கடவுளை அதிகமாக நான் எப்போவுமே திடீர்னு முட்டி போட்டு ஜெபம் பண்ணோம்னா டக்குன்னு அந்த ஜெபம் கூட கேட்கப்படாது. ஒரு அர்ஜென்ட்டாக நம்ம முட்டி போட்டு ஜெபம் பண்ணுறோம் பார்த்தீங்களா, அந்த டைமில் என்ன படும், டக்குன்னு ஜெபம் கேட்கப்படும். நான் ஒரு சின்ன சாட்சி மட்டும் சொல்கிறேன், எப்படி அந்த ஜெபம் கேட்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ ஒரு ரீசண்டாக, இதுக்கு முன்னாடியும் கூட அதிகமாக கடவுள் இந்த சின்ன ஒரு சுருக்கமான ஜெபத்தை தான் அதிகமாக கேட்குறாரு. நான் நிறையா என் விஷயத்தில் அதிகமாக நான் அதை நிதானித்து பார்த்துட்டேன். எப்படின்னா, இப்போ திடீர்னு பையனுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு என்னை கூப்பிட்டாங்க. அப்போ கூப்பிட்டு நான் போகும்பொழுது என்ன ஆச்சு, ஏசப்பா நாங்கள் எங்கள் வீட்டு குடும்பத்தில், அதாவது பங்காளிங்கன்னு சொல்லுவாங்க, அவங்கக்கிட்ட டெ டெத் ஆகிட்டுருக்கு அப்படின்னு பார்த்தா நானும் தீட்டுன்னு சொல்லுவாங்க. ஆனால் அங்கே என்ன பண்ணாங்க, எல்லோரும் நான் தீட்டு, நான் வந்து ஜெபம் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ ஷர்மினாவை கூட்டின்னு போ, அவங்க எண்ணெய் தருவா அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணேன், முட்டி போட்டு பைபிள் எடுத்துக்கின்னு ஜெபம் எண்ணெய் எடுத்துக்கின்னு நான் பாட்டுன்னு, ஏசப்பா நீங்கள் தான் என் கூட வரணும்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணிட்டேன், ஜெபம் பண்ணிட்டேன். அமைதியாக பைபிள் எடுத்துன்னு அவங்க வீட்டுக்கு வந்துட்டேன். என் கூட ஒரு அக்காவை கூட்டின்னு வந்தேன். அவங்கள என் கூட வரும்போது எனக்கு உடம்பு சிலுக்குதுன்னாங்க. ஐயோ என்ன உடம்பு சிலுக்குதுன்றாங்களேன்னு சொல்லி மனசை உடனே வச்சுக்கினேன். இந்த சாட்சியை நான் போன வாரம் சொல்லியிருக்கணும். அதனால தான் இன்றைக்கி கடவுள் பேசணுன்றதுக்காக தான் இந்த சாட்சியை சொல்ல வேணான்ட்டு ஐயா சொன்னார் போல இருக்குது. வா உக்காருமா லேட் ஆயிடுச்சுன்னு சொன்னார் போல இருக்குது. இப்போ சொல்லணுன்றதுக்காக தான். அதான் கடவுள் எப்படிலாம் கொண்டு வந்து எப்படிலாம் வந்து நிறுத்துறாரு பாருங்களேன். ஆனால் ஐயா அப்படி சொன்னார். நான் வந்து என்ன பண்ணல, ஐயா திட்டினா கூட நான் வாங்கிக்குவேன், அது எனக்கு பெருசாக இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ என்ன பண்ணாங்க, உடம்பு சிலுகுதுன்னு சொன்னாங்க. நான் சொன்னேன், எதுக்கு உடம்பு சிலுகுது, எனக்கு எதுவும் சிலுகலையான்ட்டு. சரி நான் அவங்க வீட்டுக்குள்ளே போயிட்டு தண்ணி மொண்டு நான் என்ன பண்ணேன், தண்ணி கொடுங்கன்னு சொல்லிட்டு எண்ணெய் ஊற்றிட்டு ஜெபம் பண்ணேன். தண்ணி கொடுக்க சொன்னேன். நெத்தியில் சிலுவை போட்டு கால் மேலே சிலுவை போட்டு தேய்ச்சிட்டு இந்த எண்ணெயை கொடுங்க, காலையில் நைட்டில் கொடுங்க, வெறும் வயிற்றுல கொடுங்கன்னு சொல்லிட்டு நான் வந்துட்டேன். ஏசப்பா ஐயா அதிகமாக சொல்லுவார், விதை விதைக்கிறது நாங்கள், அறுவடை செய்கிறது நீங்கன்னு சொல்லிட்டு. அதே மாதிரி நானும் சொல்லிட்டு வந்துட்டேன். வந்துட்ட பிறகு மறுநாள் பொழுது விடிஞ்சு எனக்கு என் என்னை ஒருத்தர் கூப்பிட்டாங்க. கூப்பிட்ட உடனே என்ன சொன்னாங்க, ஏன்டி அந்த மாதிரி தனியாக போய் ஜெபம் பண்ணிட்டு வர, அவன் நைட்டு பன்னெண்டு மணிக்கு நான் வெளியே போச்சான், அதை பார்த்து பயந்துட்டானான்னாங்க. ஐயோ ஏசப்பா, இது முன்னாடியே தெரிஞ்சா நான் போயிருப்பேனான்னு போயிருக்க மாட்டேனான்னு எனக்கு தெரியலையே ஏசப்பா அப்படின்னு சொல்லிட்டு நான் முட்டி போட்டு ஜெபம் பண்ணேன். அதுக்கப்புறமேட்டு மறுநாள் பொழுது விடிஞ்சு நான் எனக்கு ஜெபம் பண்ணணும் இல்லையோ, அவன் பேரை சொல்லி ஜெபம் பண்ணேன். ஏசப்பா நான் விதை விதைச்சிட்டு வந்திருக்கிறேன், அவன் உங்களை தேடி வரணும் ஏசப்பா, அவன் பலவீனங்களை எல்லாம் மாறணும்னு சொல்லிட்டு. இது எதுக்காக நான் சொல்ல வரேன் அப்படின்னா, நம்மளோட ஜபத்தை வந்து என்ன பண்ணுறாரு, கேட்குறாரு. அது எப்படி இருந்தாலும் சரி, உண்மையாக தேடுறவங்களுக்கு என்ன பண்ணுறாரு? கண்டிப்பாக நம்மளோட ஜபத்தை கேட்குறாரு. அந்த மாதிரி அதிகமாக என்னோடய ஜபத்தை கேட்குறான். இப்போ நான் எவ்வளோ வேலைக்கு போக ஆரம்பிச்சேனோ ஜபம் வந்து கொஞ்சம் குறைவாக தான் இருந்துச்சு. ஆனாலும் அந்த சுருக்கமான ஜபத்தை என் தேவன் அதிகமாக கேட்குறாரு. அப்படியா இந்த இடத்துல அந்த மரத்தை வெட்டி போட்டு அந்த தண்ணீரை இனிமையாய் மாற்றின நம் தேவன் நம்மளுக்கு ஒரு மரத்தை காட்டுவாரா காட்ட மாட்டாரா? கண்டிப்பாக காட்டுவார். நம்ம சேர்க்கிற ஒரே இடம்தான் என்னது? சபை மட்டும்தான். நமக்காக அண்ணன் பேசுவாங்க, தம்பி பேசுவாங்க, அம்மா பேசுவாங்க. நம்ம உடம்பு நிலை மாறும், கடன் பிரச்சனை மாறும். இன்றைக்கி நான் இங்கே நின்று பேசுகிறேன்னா இது கர்த்தருக்கு கொடுத்த கிருபை மட்டும்தான் நான் எதுவும் சொல்ல முடியும். இந்த இடத்துல நான் நிற்கிறது அவருடைய பெரிய கிருபை தான். ஒவ்வொரு நாளும் என்னோடய வாழ்க்கையை கூட நினைக்கும் பொழுது எப்படி சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. ஆனாலும் என் தேவன் பெரிதானவர், பெரியவர், அவர் பெரிய காரியங்களை செய்கிறவர். ஒவ்வொரு நாளும் எங்களை கண்மணி போல் வழி நடத்துகிறார். எங்களையும் வழி நடத்துகிறார், உங்களையும் வழி நடத்தி தான் வராரு. யாருக்குமே எந்த பிரச்சனையும் இல்லைன்னு என்ன பண்ண முடியாது, சொல்ல முடியாது. ஆனால் அவர் நினச்சா கண்டிப்பாக நம்மளுடைய வாழ்க்கை வந்து கசப்பாக இருக்கிற வாழ்க்கை வந்து என்ன ஆகும்? கண்டிப்பாக இனிப்பாக மாறும். அப்படி தானே? ஆனால் அங்கெல்லாம் என்ன பண்ணாங்க? மோசேவை கேட்ட முறுமுறுத்தாங்க எல்லா ஜனங்களும். என்னன்னு சொல்லிட்டு தண்ணி கொடுக்குறேன்னு சொல்லிட்டு கசப்பான தண்ணீரை எடுத்துன்னு வந்து கொடுத்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லா ஜனங்களும் என்ன பண்ணாங்களாம்? முறுமுறுத்தாங்களாம். அப்போ முறுமுறுத்த உடனே என்ன பண்ணாங்க? அவர் முழங்கால் படிட்டு உடனே கர்த்தரை நோக்கி கூப்பிட்ட உடனே அந்த மரத்தை வெட்டி என்ன பண்ணு, நீ தண்ணீரில் போடு, அந்த தண்ணீர் எப்படி ஆக மாறும்? மாறாவின் தண்ணீர் கசப்பாக மாற்றா அவரால் இனிப்பாக மாற்றா அவரால் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணாங்க? ஜனங்க எல்லாரும் குடிச்சிட்டாங்க. அப்போ அங்கே ஒரு நியமத்தை கர்த்தர் கட்டளையிடுறார். இருபத்தி ஆறாவது வசனத்தை வாசிக்கலாமா?
நீ உன் தேவனாகிய கர்த்தரின் சத்தத்தைக் கவனமாய்க் கேட்டு, அவர் பார்வைக்குச் செம்மையானவைகளைச் செய்து, அவர் கட்டளைகளுக்குச் செவிகொடுத்து, அவருடைய நியமங்கள் யாவையும் கைக்கொண்டால், நான் எகிப்தியருக்கு வரப்பண்ணின வியாதிகளில் ஒன்றையும் உனக்கு வரப்பண்ணேன். நானே உன் பரிகாரியாகிய கர்த்தர் என்றார்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
நம்முடைய கர்த்தராகிய கர்த்தருக்கு என்ன பண்ணணுமா? உண்மையாக செவி கொடுக்கணுமா? உண்மையாக செவி கொடுக்கும் பொழுது என்ன சொல்கிறாரு? எகிப்துக்கு வர நோயை ஒன்றுமே நான் உங்களுக்கு வர பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் அங்கே வர பண்ண மாட்டேன்னு சொன்ன நம் தேவநாய கர்த்தர் இங்கேயும் என்ன இங்கேயும் நம்மளையும் அப்படி தான் பாதுகாப்பார். எல்லா பிரச்சனைகள் நிமித்தமாய், வியாதிகள் நிமித்தமாய், கடன் பிரச்சனைகள் நிமித்தமாய், வியாபாரத்தின் நிமித்தமாய், யா சொல்ல முடியாத இப்போ நிறைய பேர் கூட உட்காந்துட்ருக்கலாம். நானும் அதிகமாக சொல்ல முடியாமல் கூட உட்காந்துட்டு போன நாட்கள் உண்டு. இப்போ கூட நான் வந்து ஜோம் பண்ணிட்டு வரும்போது கூட, ஏசப்பா நான் சாட்சி சொல்லும் போதே அரைகுறையாக தான் சொல்லிட்டு வருவேன், எப்படி நான் போய் சொல்ல போகிறேன், உங்கள் வார்த்தையை நான் பேச போகிறேன்னு தெரியல ஏசப்பா அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்தேன். ஆனாலும் என் தேவனாகிய கர்த்தர் இன்றைக்கி இங்கே நின்று என்னை பேச வைக்கிறாருன்னா அவருடைய வார்த்தை மட்டும்தான். ஹல்லேலூயா. நானே உன் பரிகாரியாகிய கர்த்தர், எகிப்துக்கு வர பண்ணின ஒரு நோயும் கூட நான் வர பண்ண மாட்டேன் அப்படின்னு சொன்னார். யாத்திராகமம் பதினேழாம் அதிகாரம் அஞ்சாம் வசனத்தை வாசிப்போமா?
அப்பொழுது கர்த்தர் மோசேயை நோக்கி, நீ இஸ்ரவேல் மூப்பரில் சிலர் உன்னுடனே கூட்டிக்கொண்டு, நீ நதியை அடி நதியை அடித்து உன் கோலை உன் கையிலே பிடித்துக்கொண்டு ஜனங்களுக்கு முன்னே நடந்து போ. அங்கே ஓரேபிலே நான் உனக்கு முன்பாகக் கன்மலையின்மேல் நிற்பேன். நீ அந்தக் கன்மலையை அடி, அப்பொழுது ஜனங்கள் குடிக்க அதிலிருந்து தண்ணீர் புறப்படும் என்றார்.
ஹல்லேலூயா. நம்மளுக்கு முன்னாடி யார் போய் நிற்கிறது? ஆண்டவர் நிற்கிறார். ஐயா கூட அதிகமாக சொல்லுவார், சீக்கிரமாக சர்ச்சுக்கு முன்னாடி வந்துடுங்க, நானும் வந் நம்மளுக்கு முன்னாடி யார் இருக்கிறாங்க? ஏசப்பா இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவார். ஆனால் அது உண்மை தானே? இங்கே கூட என்ன பண்ணியிருக்கிறாங்க, நீ போய் அந்த கண்மலையை உடை, நாங்கள் என்ன பண்ணுறேன், உனக்கு முன்னாடியே போய் நான் நிற்பேன்னு சொன்னார். அதே மாதிரி தான் நம் ஜனங்க போகிறதுக்கு முன்னாடியே அங்கே மரம் இருந்துச்சு அந்த இடத்துலையும். அதே போல் இங்கேயும் நீ போ, நான் கண்மலை மேலே நிற்குவேன்னு சொன்னார். அப்படி தான் நம்ம கூட என்ன பண்ணணும், ஏசப்பா நான் இந்த வேலை செய்ய போகிறேன், நீங்கள் என்ன பண்ணுங்கள், என் கூட இருங்க, நான் இந்த இடத்துக்கு போக போகிறேன், என் கூட இருங்க, உங்களோட சித்தத்தின்படி நடக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அவருக்கு ஒப்பு கொடுக்கும் பொழுது உண்மையாக கர்த்தர் நம்மளுக்கு முன்னாடி அங்கே போய் நிற்பாரா நிற்க மாட்டாரா? கண்டிப்பாக நிற்குவார். அதனால் ஒரு நாளுமே என்ன பண்ணக்கூடாது. இது ரெண்டாம் வசனத்தை வாசிக்கலாமா? அப் பதினேழுல ரெண்டு.
அப்பொழுது ஜனங்கள் மோசேயோடே வாதாடி, நாங்கள் குடிக்கிறதற்கு எங்களுக்குத் தண்ணீர் தரவேண்டும் என்றார்கள். அதற்கு மோசே, என்னோடே ஏன் வாதாடுகிறீர்கள்? கர்த்தரை ஏன் பரீட்சை பார்க்கிறீர்கள் என்றான்.
நாம் கூட என்ன பண்ணுறோம், பரீட்சை பார்க்குறோமா இல்லையா? செய்வாரா செய்ய மாட்டாரா, தருவாரா தரமாட்டாரா? நான் கூட இதுக்கு முன்னாடி அந்த மாதிரி பண்ணியிருக்கிறேன்.
செய்வாரா பார்க்குவாரா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் எப்போ அவரை முழுமையாய் நம்ம ஏற்றுக்கொள்கிறோமோ அப்போ அந்த சந்தேகமாக என்ன பண்ணக்கூடாது, வரவே கூடாது. இதுக்கு முன்னாடி எனக்கு இருந்தது, எப்போ அவரை முழுமையாக நம்ம ஏற்று அவரை வழியில் நடக்கும்போது, அவருடைய வாழ் அவருடைய வார்த்தைக்கு நம்ம செவி கொடுத்து நடக்கும்பொழுது கர்த்தர் உன் உண்மையாகவே ச தாவீது சொன்னார் பாரு, மலைக்கு போ, உன் பிள்ளையை பலி கொடு அப்படின்னு சொன்னார். அந்த நிமிஷத்தில் கூட கர்த்தர் வந்து உதவி செய்ய வல்லவராக இருக்கிறார். அந்த மாதிரி நம்ம என்ன பண்ணக்கூடாது, ஒரு நாளும் கூட பரீட்சையை பார்க்கக்கூடாது. செய்வாரா செய்ய மாட்டாரா, தருவாரா தரமாட்டாரான்னு சொல்லிட்டு ஒரு நாளும் கூட அவர் என்ன பண்ணுவார், பரீட்சை செய், இன்னைக்கு செய்யலையா நாளைக்கு செய்வார். ஐயா அதிகமாக ஒரு வசனத்தை சொல்வார், காத்திருக்கிறவர்கள் புது பலன் அடைவாங்க, ஓடினாலும் இளைப்படையார். அப்படியா நம்மளை கடவுள் என்ன பண்ணுவார், வழி நடத்துவார். அதனால் ஒரு ஒரு நாளும் நம்ம என்ன பண்ணக்கூடாது, அவரை எப்போவுமே நம்ம பரீட்சை பார்க்கக்கூடாது. இன்றைக்கி செய்யலைன்னா கடவுள் என்ன பண்ணுவார், நாளைக்கு செய்வார். அதிகமாக ஜபத்தில் தான் உருவாடணுமே தவிர்த்து கடவுளே செய்யவே மாட்டுறாரே நம்ம இதை நினச்சோமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாளுமே அவரை வச்சு நம்ம வந்து பரீட்சையே பார்க்கக்கூடாது. நம்மளுடைய தேவனாகிய கர்த்தர் அவருக்கு எப்போ செய்யணும் என்ன பண்ணணுன்ட்டு யாருக்கு தெரியும், அவருக்கு உண்மையாகவே தெரியும். அவர் அப்படி தான் ஒரு தாயை போல தேற்றுகிறவர். நம்மளுடைய தேவைகள் மத்தியிலும் நம்மளை அவர் தாயை போல் நம்மளை வழி நடத்துகிறார். ஒவ்வொரு நாளும் நம்மளை வழி நடத்துகிறார். ஒரு பிரச்சனைகள் நிமித்தமாய் எவ்வளோ பாரங்கள், கடன் பிரச்சனைகள், வீடு கட்ட முடியாமல் இருக்கும் அந்த சூழ்நிலைகள், கணவர் அதிகமாக மோஸ்ட்லி எனக்கு தெரிஞ்சு நான் கூட அதிகமாக ஃபீல் பண்ணுறது என்னென்னா, அதிகமாக லேடிஸ் தான் வரும், ஜென்ஸு கம்மியாக வரும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நான் ஜெபம் பண்ணுவேன், ஏசப்பா அதிகமாக நாங்கள் பெண்கள் தான் இருக்கிறோம், ஆண்கள் எல்லாருமே ரட்சிக்கப்பட்டு சீக்கிரமாக ஆலயத்துக்கு வரணும்னு சொல்லிட்டு நான் அதிகமாக ஜெபம் பண்ணுவேன். ஆனால் நான் அதிகமாக கூப்பிட்டு சண்டை தான் போடுவேன் எங்கள் வீட்டுக்காரர். ஆனால் அப்போ தான் நான் நினச்சேன், நம்ம அவங்கக்கிட்ட சொல்கிறதே வேஸ்ட்டு, நம்ம யார்கிட்ட இருக்கணும், கடவுளோட சமூகத்தில் இருந்தால் அவங்களே தானாக தேடி வருவாங்க. ஐயா சொன்னார், வலை போடும்போதே மாட்டிக்கினா நல்லது, ஆனால் தூண்டில் போட்டு மாட்டினா கெட்டதுன்னு அதிகமாக எங்கள் வீட்டுக்காரர்கிட்ட சொல்லுவேன். அதை சொல்லி சொல்லி பயங்கலப்பாத அப்படி சொல்லுவார், அப்படி சொல்லுவார். ஆனால் அப்படி சொல்லி கூட என்ன பண்ண மாட்டார், வரமாட்டார். அந்த மாதிரி கடவுளை நம்ம வந்து எப்போவுமே என்ன பண்ணக்கூடாது, பரீட்சை பார்க்கக்கூடாது. நம் கடவுள் எது செஞ்சாலும் நம்முடைய நல்லதுக்கு என்று அறிந்து அவருடைய வழியில் நடக்கணும், அவருக்கு செவி கொடுக்கணும், உண்மையாக இருக்கணும். கசப்பை நிறைந்த நம்முடைய வாழ்க்கையை அவரால் மா மதுரமாக மாற்றக்கூடும். அல்லேலூயா. மூன்றாம் வசனத்தை வாசிப்போமா? பதினேழுல மூணு.
ஜனங்கள் அவ்விடத்திலே தண்ணீர் தவமாயிருந்தபடியால் அவர்கள் மோசேக்கு விரோதமாய் முறுமுறுத்து, நீர் எங்களையும் எங்கள் பிள்ளைகளையும் எங்கள் ஆடு மாடுகளையும் தண்ணீர்த் தாகத்தினால் கொன்றுபோட எங்களை எகிப்திலிருந்து ஏன் கொண்டு வந்தீர் என்றார்கள்.
ஜனங்க என்ன பண்ணாங்களாம், என்ன ஏன் நாங்கள் அங்கேயே என்ன இருந்திருப்போம், எங்களை இங்கே கொண்டு வந்து என்ன பண்ணுறீங்க, எங்கள் பிள்ளைகளையும் ஆடு மாடுகளையும் ஏன் இந்த மாதிரி நிந்திக்கிறீங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. ஆனாலும் ஏசப்பா நம்மளை நிந்திக்கிறவராக இருக்கிறாரா? இல்லை. அவர் எப்போவுமே நம்மளை என்ன பண்ணுறாரு, நிந்திச்சாலும் கூட கஷ்டம் வந்தாலும் கூட அந்த கஷ்டத்தில் இருந்து நம்மளை எப்படி மீட்டு எடுக்கணுன்றத அவர் காட்டுறாரு. அது வரைக்கும் நம்ம என்ன பண்ணுறதில்ல, நிதானமாக இருக்கிறதில்ல. ஆனால் என்ன பண்ணுறோம், வழி மாறி போயிடுறோம். பரீட்சை பார்க்குறோம், செய்வாரா செய்ய மாட்டாரா தெரியலையே, நம்ம இந்த வழி தேடினா நல்லா இருக்குமேன்னு சொல்லிட்டு நம்ம வேறு வழிக்கு போகிறோம் பார்த்தியா, அப்போ தான் நல்லா டைட்டாக மாட்டிக்கிறோம். அதனால் நம்ம என்ன பண்ணக்கூடாது, எப்போவுமே வழி மாறவே கூடாது. ஃபஸ்ட்டு என்ன சொல்கிறாரு, மாறாவின் தண்ணீரை வந்து கசப்பாக மாற்றுவேன்னு சொன்னார். ரெண்டாவது இனிமையான தண்ணீரை தருவேன்னு சொன்னார். அதுக்கப்புறம் வந்து முறுமுறுக்கக்கூடாது, பரீட்சை பார்க்கக்கூடாதுன்னு சொல்கிறாரு. கர்த்தர் தாமே வசனங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். நம்ம எல்லாம் கண்களை மூடி ஒரு விஷயம்.